எனதருமை சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிகராசியையும் ஒன்பதாம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது தனுசுராசிக்கு ஆறாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு மூன்றாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசிக்கு மாறுகிறார். சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறாரென்று பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தின் மற்றும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை என்றாலும் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலிருந்ததை ஒப்பிடுகையில் சற்று நல்ல பலனில்லாத ஒரு இடமாகத்தான் கருதப்படுகிறது. என்றாலும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது இந்த குருபெயர்ச்சி காலகட்டம். ஏனெனில் குருபகவானின் சுபபார்வை மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திலும் நான்காமிடமான சுகஸ்தானத்திலும் ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலும் விழுகிறது. குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் சத்ருஸ்தானம் வலுப்படுவதால் பல்வேறு வகைகளான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிகவலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைபடுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன.
அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது. கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகைகிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகை கிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்சவீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் பஞ்சமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார் குருபகவான். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்கு வருவது கோல்சார விதியின் அடிப்படையில் மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை.
என்றாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் வியக்கத்தக்க வகையில் குடும்பத்தில் திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான இனிமையான மகிழ்ச்சியான குதூகூலமான பல சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குருபகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கியத்தில் ஏற்பட்டிருந்த பல தடைகள் விலகுகிறது. புத்திரபாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் ஒரு சுமூகமான போக்கு தென்படுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை குருபகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். கண்டசனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் குரு வந்திருப்பதால் சற்று கவனம் அதீதமாக தேவைப்படுகிறது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் அஷ்டமராகுவின் ஆதிக்கமும் உள்ளது. எனவே உத்தியோகம் ரீதியாக எதைச் செய்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்வது சிறப்பு. ஆனால் குருபகவானின் சுபபார்வை ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் விழுவதால் பணிகளை உற்சாகமாக மேற்கொள்வதற்கான யோகங்களும் புதிய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. தொழில்துறை ரீதியாக போட்டிகள் நீடித்தாலும் கூட லாபங்களுக்கு எந்தவிதமான பாதிப்புகளும் இருக்காது. வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடகாலத்திற்கு நல்லபல புதிய வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் குடும்பத்தை கவனிக்க முடியவில்லை, குடும்ப பிரச்சனையிலிருந்து பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. கலைத்துறையையும் குடும்பத்தையும் மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்கள் அதீதமாக உண்டு. அதேபோன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறந்த முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைக்கப் போவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் கிடைக்கும். தேர்தல் வெற்றியுடன் மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை. திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்புகிரகமாக இருக்கிறார்.
குருவும் நட்புகிரகமாக இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வண்டிவாகனங்கள், பொன் பொருள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவானுடைய சுபபார்வை ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பதிகிறது. எனவே உடல் ஆரோக்கிய தொல்லைகள், தொந்தரவுகள், வெகுநாட்களாக நீண்ட வருடங்களாக இருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை முற்றிலுமாக விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த குடும்ப பிரச்சனைகளும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. குருபகவான் கர்மஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுயமாக வேலைவாய்ப்பிற்கோ அல்லது புதிய தொழிலை துவங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் பொறுப்பு நிர்வகிக்கக்கூடிய நிறுவனங்களில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்களை குறைத்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் குருபெயர்ச்சி துவங்கிய ஒரு மாத காலத்திற்குள் அருகாமையில் இருக்கக்கூடிய குருபகவான் ஆலயத்திற்கு சென்று குருபகவானை வழிபாடு செய்யுங்கள். மேலும் ஆலங்குடிக்கு ஒருமுறை சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலன்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைத்து அஷ்டம பாதிப்புகள் விலகும் என்பதில் சந்தேகமில்லை.